கூடு வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம் சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம் வாசிப்பவர் ரே விஜயலட்சுமி பாகம் ஒன்று அத்தியாயம் ஒன்பது குங்கும பொட்டு இயற்கையின் கரங்கள் விகாரத்திலிருந்து அழகையும் அழகிலிருந்து விகாரத்தையும் சிருஷ்டிக்கின்றன மனிதன் காலை வைக்கக்கூட இஷ்டப்படாத சேற்றிலிருந்து அவன் எடுத்து முகர்ந்து இன்பப்படும் செந்தாமரை முளைக்கிறது தொட்டால் குத்துமே என்று அவன் வெறுக்கும் முட்கள் உள்ள மடல் கூட்டத்தில் பிறக்கிறது அவன் ஆசையுடன் எடுத்து மகிழும் தாளை மலர் கையில் பட்டாலே அடுத்த வினாடி நீர்விட்டு விட்டு கழுவிக்கொள்ளும் அளவுக்கு விரசப்படும் கரியிலிருந்து அவன் பெருமையுடன் நகைகள் செய்து அணிந்து கொள்ளும் வயிறும் விளைகிறது வெட்டி எரியும் சிப்பியில் இருந்துதான் கட்டி முத்து கிடைக்கிறது இந்த மாறுபட்ட வித்தைக்கு அழகும் விலக்கல்ல கண்ணுக்கு மிக அழகாக தெரியும் நல்ல பாம்பிடமும் தான் மனிதன் உயிரை குடிக்கும் சிறந்த விஷம் இருக்கிறது நாக்குக்கு ருசிக்கும் இனிப்பில்தான் மனித சக்தியை உறிஞ்சி நாசம் செய்யும் கடுமையான வியாதிகள் மறைந்து கிடக்கின்றன அழகிய நெருப்பு ஜுவாலைதான் எதையும் புசுக்கி சூன்யமாக்கிவிடும் சக்தியை பெற்றிருக்கிறது அழகிய கடல் அலைகள்தாம் உலகத்தின் மாபெரும் நகரங்களை விழுங்கி பசுஞ்சோலைகளை பாலைவன காடுகளாக்கி இருக்கின்றன இப்படி விகாரத்திலிருந்து அழகையும் அதிலிருந்து விகாரத்தையும் அழிவிலிருந்து ஆக்கத்தையும் ஆக்கத்திலிருந்து அழிவையும் இயற்கையும் விளைவிப்பதால் எது அழகு எது விகாரம் எது ஆக்கம் எது அழிவு என்பதை மனிதன் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் புரிந்து கொள்ள முடியாத பெரும் பிரம்மையிலேயே கால வெள்ளம் போய்கொண்டிருக்கிறது அந்த கால வெள்ளத்தில் சுழலும் மனிதப் பிறவிகளுக்கு உணர்ச்சிகளிலும் இத்தகைய ஒரு குழப்பத்தை ஆண்டவன் சிருஷ்டித்திருக்கின்றான் அத்தகைய ஒரு குழப்பத்தில்தான் சிக்கி கிடந்தால் வேளிற்குல பெண்ணான பூவழகியும் தன் மாளிகை கூண்டிலுள்ள கிள்ளை அழுதாலும் கிளர் மாடத் துள்ளுறையும் பூவை அழுதாலும் வேதனைப்படும் மென்மையான குணம் படித்த பூவழகியின் இதயத்துக்குள் பல நாள்களாகவே இளஞ்செழியன் மீது வரம்பற்ற வெறுப்பு முளைத்து கிடந்தது வெறுப்புக்கு மூல காரணம் என்ன என்பதை உணராத பூவழகி சம்பந்தமில்லாத பல காரணங்களை சிருஷ்டித்து கொண்டாள் சோழ நாட்டு வேளிர்மகளாயிருந்தாலும் தாய் வீடு பாண்டிய நாடு என்ற காரணத்தால் பாண்டிய நாட்டின் மீது முழு பாசமும் கொண்டிருந்த பூவழகி பாண்டிய நாட்டில் பிறந்த இளஞ்செழியன் சோழர் படையில் பணியாற்றுவதை அறவே வெறுத்து அப்பேற்பட்டவன் சொந்த நாட்டின் துரோகி என்ற முடிவுக்கு வந்தாள் முதலில் ஏற்பட்ட இந்த எண்ணம் வேரூன்றுவதற்கு இளஞ்செழியனின் இன்னும் சில நடவடிக்கைகளும் சேர்ந்து கொண்டன பாண்டிய நாட்டு வாலிபனான இளஞ்செழியன் சோழர் படையில் உதவித்தலைவனாக பணியாற்றினாலும் மற்ற படைகளிலிருந்து அவன் படைப்பிரிவு விலகி தனித்தே நின்றது வருஷா வருஷம் காவிரி பூம்பட்டினத்தில் நடந்த யவனர் களியாட்டங்களில் இளஞ்செழியன் கலந்து கொண்டாலும் அவர்களுடைய தேரோட்டும் போட்டிகளில் தொடர்ச்சியாக அவன் வெற்றி பெற்று வந்ததால் யவனர்கள் அவனை தங்களில் ஒருவனாகவே பாவித்ததன்றி ரதத்தை அவன் வெற்றி முனையில் கொண்டு வந்து நிறுத்தும் போது மங்கையர் அவர்கள் நாட்டு வழக்கப்படி அவனை சூழ்ந்து நெருங்கி மாலைகளை அவன் கழுத்தில் சூட்டியதை பூவழகி பல சமயங்களில் கண்டாலாதலால் படைத்தலைவன் குணாதிசயங்களைப் பற்றி பெரும் சந்தேகம் கொண்டிருந்தாள் கடலில் தன் நீண்ட கரங்களை பாய்ச்சி நீந்தக்கூடிய அந்த பாண்டிய நாட்டு வீரன் காவிரி பூம்பட்டினத்தின் கடலாடு விழாவில் திளைத்த போதெல்லாம் அவன் நீச்சல் வல்லமையைக் கண்டு பூம்புகாரின் தமிழ் பெண்கள் அவனை பார்த்த வெட்கப் பார்வைகளும் அவனை நோக்கிச் சிரித்த இன்ப சிரிப்புகளும் பூவழகியின் இதயத்தை கொண்டு அறுத்திருந்தன போதா குறைக்கு படைத்தலைவன் மற்ற சோழர் படைத்தலைவர்களைப் தலைவர்களைப் போல் தன் படைப்பிரிவில் தமிழ்நாட்டு போர் வீரர்களை மட்டுமின்றி யவன வீரர்களையும் மற்ற பல நாட்டாரையும் பெருவாரியாக சேர்த்து கொண்டிருந்ததால் அது சுதேசி படையா விதேசி படையா என்று திட்டமாக நிர்ணயிக்க முடியாத நிலையில் அமைந்திருந்தது சோழ நாட்டின் மற்ற படைத்தலைவர்களே சோதனை காலத்தில் இந்த படை எந்த திக்கில் சாயுமோ என்று சந்தேகப்பட்டார்கள் அப்படி இருக்க ஏற்கனவே வெறுப்பு மண்டி கிடந்த பூவழகியின் எண்ணத்தை பற்றி என்ன சொல்ல இளஞ்செழியனை பற்றி அவள் மனம் வெறுப்பிலும் சந்தேகத்திலும் மூழ்கி கிடந்தது தாய் மாமனும் தன்னை வதுவை செய்து கொள்ள வேண்டிய முறைப்பிள்ளையுமான இளஞ்செழியனை தன் தந்தை எடுத்து வளர்த்தது கூட சரியா என்ற சந்தேகம் அவளுக்கு ஏற்பட்ட சமயங்கள் பல இத்தனை சந்தேகத்துக்கும் வெறுப்புக்கும் அஸ்திவாரம் தன் உள்ளத்தில் அவன் மீது ஊறிவிட்ட எல்லையற்ற அன்பு என்பதை மட்டும் அந்த பேதையால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை இளஞ்செழியனின் அழகிய தோற்றத்துக்கு அவன் வீர செயல்களுக்கு எங்கும் அவனைப் பற்றி எழுந்த புகழ்ச்சி உரைகளுக்கு அவள் இதயம் பறிபோய்விட்டதென்பதையோ பறிபோன அந்த இதயம் அதிலும் ஆள் விட்ட விட்ட காதலும்தான் இத்தனை வெறுப்புக்கும் காரணம் என்பதையோ வேளிர்குல செல்வி எப்படி உணர்வாள் அத்தகைய உணர்வுக்கு இயற்கை இடம் கொடுத்துவிட்டால் மனித வரலாற்றில் கதைகள் ஏது கவிதைகள் ஏது புராணங்கள் ஏது புதிர்கள் தான் ஏது அவள் அன்பிலிருந்து எழுந்தது வெறுப்பு அவள் காதலிலிருந்து எழுந்தது குரோதம் இவர் எனக்குத்தானே சொந்தம் என்ற உரிமையிலிருந்து தான் எழுந்தது அவள் மனக்கடுமை அவன் ரத போட்டியில் வெற்றி பெற்று எவன பெண்கள் அவனை மாலை போட்டு தொட்டு விளையாடியது அவள் காதல் உள்ளத்தை பாதித்தது பூம்புகாரின் தமிழ் பெண்கள் அவனை நாணத்துடன் பார்த்த பார்வைகள் ஈட்டிகளாக அவள் நெஞ்சத்தை பிழந்தன இத்தனைக்கும் பொறுப்பாளி இளஞ்செலியன் அல்லதான் அவன் போர்த்திறமையைக் கண்டு எவனர்கள் அவன் கீழ் பணியாற்ற முன் வந்தது அவன் படைப்பிரிவில் சேர்ந்ததும் அவன் குற்றம் இல்லைதான் ஆனால் குற்றத்தை அலசுவது குணத்தை பிரித்து நியாயத்தை ஆராய்வது யார் இன்ப மலரில் முளைத்துவிட்ட துன்பமுள்ள பொறாமை இதற்கெல்லாம் எங்கிருந்து இடம் கொடுக்கும் ஆகவே இளஞ்செழியனை வெறுத்தால் பூவழகி வெறுப்பது அவனுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக பெண் பபத்தில் விளையும் பற்பல முட்களால் அவனை குத்தினாள் அவளுடைய மாளிகையிலேயே பல வருஷங்கள் வாழ்ந்த இளஞ்செழியனின் இதயத்தை சுக்கல் சுக்கலாக உடைக்கக்கூடிய பல வாளிகளை வீசினாள் பூவழகி ரத போட்டியில் கிடைத்த வெற்றி மாலைகளுடன் அவன் மாளிகையில் நுழைந்ததும் அவள் அவன் கண்களிலிருந்து மறைவாள் அப்படி மறையாமல் நின்றாலும் பூவழகி இந்தா வெற்றிக்கு அரசர் அளித்த மகரமாலை என்று பரிசை அவன் ஆசையுடன் நீட்டும் போது அதை வாங்க கையை நீட்டாமல் ஒரு திரும்பு திரும்பி விற்றென்று உள்ளே செல்வாள் குழந்தை பிராயம் முதல் தன்னுடன் விளையாடிய பூ பருவ வயதடைந்து குலுங்கிய காலத்தில் தன்னை வெறுத்து விலகுவதைக் கண்ட இளஞ்செழியன் பெரும் வேதனை அடைந்தான் பருவம் விளைத்த சேஷ்டைதான் அந்த வெறுப்புக்கு மூல காரணம் என்பதை அறியாமல் தவித்த இளஞ்செழியனுக்கு ஒவ்வொரு வினாடியும் அந்த வீடு நரகமாகும்படியான நிலைமையை ஏற்படுத்தி கொண்டிருந்தால் பூவழகி இப்படி துளிர்த்த பூவழகியின் வெறுப்பும் அதனால் விளைந்த இளஞ்செழியனின் வேதனையும் ஒன்றுக்கொன்று பெரும் மோதலாக ஒரு நாள் மோதவே இளஞ்செழியன் அவளது மாளிகையை விட்டே வெளியேறிவிட்டான் இரண்டு வருஷங்களுக்கு முன்பு நடந்த கதையது அதிலிருந்து முளைத்தது அசைக்க முடியாத வெறுப்பின் விதை அற்ப விஷயம்தான் ஆனால் அந்த அற்ப விஷயமும் மலைபோல் தெரிந்தது பூவழகியின் பொறாமை கண்களுக்கு இரண்டு வருஷங்களுக்கு பிறகு பிரம்மானந்தர் மடத்தில் ஒரு கழித்த கதவுக்கருகில் நின்ற அந்த நேரத்திலும் அந்த பழைய சம்பவத்தை அவள் மறக்கவில்லை இரண்டு வருஷங்களுக்கு முந்தைய அந்த பழைய இரவின் நிகழ்ச்சிகள் மீண்டும் அவள் மனக்கண் முன் விரிவாக எழுந்தன இந்திர விழா முடிந்த ஒரு நாள் இரவு நேரங்கழித்து உள்ளே நுழைந்த இளஞ்செழியன் மாளிகைக்குள் நுழைந்ததும் முன்கூடத்தில் நிலை கண்ணாடிக்கெதிரில் பூவழகி நின்று கொண்டிருப்பதைக் கண்டு அவளை மெல்லமாக பின்புறமாக நெருங்கினான் ஏற்கனவே இருந்த வெறுப்பு உள்ளே தாண்டவமாடினாலும் ஆசையும் அதனுடன் உறவாடியதால் அவன் வருவதை அறிந்தும் அறியாதவள் போல தன் குழலை கொண்டே போடுவதில் முனைந்து கொண்டிருந்தாள் பூவழகி கண்ணாடியில் தெரிந்த அந்த மோகன பிம்பத்தை சற்று தூரத்திலிருந்தே பார்த்து பூரித்த படைத்தலைவன் தான் நகர்ந்தால் அந்த தோற்றம் கண்ணுக்கு மறைந்துவிடப் போகிறதே என்று பயந்து சில நிமிடங்கள் எட்டவே நின்று விட்டான் கெட்ட நேரம் அந்த நேரத்தில் ஒரே விளக்கு வீசிய மட்ட வெளிச்சத்தில் கண்ணாடிக்குள்ளே தெரிந்த பிரதிபிம்பத்தின் வளைவுகள் சேலை இறுகி கிடந்ததால் இம்சைப்பட்டு சிவந்துவிட்ட இடையின் இன்பத் தோற்றம் இவை அனைத்தையும் ரசித்த படைத்தலைவனின் கைகால்களும் இதயமும் அப்படியோ இப்படியோ அசைய முடியாமல் விலங்கில் சிக்கியவை போல் நின்றன படைத்தலைவன் கண்கள் துளாவிய இடங்களை கண்ணாடி மூலமே கவனித்த அவள் சுந்தர முகத்தின் கருவெளிகளில் நாணமும் மாசையும் கலந்து நின்றன அந்த ஆண் மகனின் பக்கங்களில் தொங்கிய கம்பீரமான கரங்கள் தன்னை பார்த்ததும் சற்று சங்கடப்பட்டதையும் சலனமற்ற அவன் கண்களிலும் சலனம் தோன்றியதையும் கவனித்த பூவழகியின் செவ்விய ஆதாரங்கள் இளநகை கூட்டியதல்லாமல் இயற்கையின் கரங்கள் அவள் கதுப்பு கண்ணங்களில் நாண சிவப்பையும் பூசிவிட்டது அந்த புன்னகையிலும் நாணத்திலும் பாதி முடிக்கப் போய் அரைகுறையாக நின்ற கொண்டையின் அலங்கோலத்திலும் அழைப்பை கண்ட இளஞ்சலியன் ஓரளவு துணிவு கொண்டு அவளை அணுகி ஆடை ஒதுங்கி இருந்த அவளது இடை தன் கையை வைத்து காது கருகில் குனிந்து பூவழகி என்று மதுரமாக அழைத்தான் அவள் இதயத்தில் மண்டிக் கிடந்த வெறுப்பெனும் மேகக்கூட்டம் அன்பெனும் ஒளியால் சரையல் என்று கிழிக்கப்பட்டதாலும் அவன் கரஸ்பரிசும் பொறாமையை உதறி உடலிலே சுழலவிட்ட இன்ப அலைகளாலும் சுயநிலை இழந்த பூவழகி அவன் மீது மெல்லச் சாய்ந்தாள் அவள் பதிலேதும் சொல்லாவிட்டாலும் சாய்ந்த அவள் பூவுடல் அழித்த துணிவால் அவள் கன்னத்தில் ஒரு முறை தன் இதழ்களை தடவிய இளஞ்செழியன் பூவழகி என்று இரண்டாம் முறையும் ரகசியமாக அழைத்தான் ம் அப்பா இல்லை வரவில்லையா ம் வேலைக்காரர்கள் உறங்கிவிட்டார்கள் தோழி இன்பவல்லையா ஆமாம் அவள் எதற்காம் ஒருவேளை இளஞ்செழியனின் கடைசி கேள்விக்கு அர்த்தத்தை புரிந்து கொண்ட பூவழகியின் முகத்தில் சொல்லவண்ணா வெட்கம் சூழ்ந்து கொண்டது ஒருவேளை அவள் வந்துவிட்டால் என்ன செய்வது என்று கேட்கிறான் அந்த முறைப்பிள்ளை என்பதை அறிந்து கொண்ட பூவழகி அந்த கேள்வியில் உள்ளடங்கி கிடந்த யோசனையை நினைத்து வராவிட்டால் இவர் என்ன செய்ய உத்தேசம் சேச்ச ஆண் பிள்ளைகள் மிகவும் மோசம் சமயம் மட்டும் கிடைத்தாள் என்று எண்ணி அந்த எண்ணத்தில் ஏற்பட்ட இன்ப வேதனையால் பதில் சொல்ல வெட்கி அவள் ஒன்றும் வரமாட்டாள் என்று பொருள்படும்படி தலையை மட்டும் ஆட்டினாள் அவள் முகத்தில் துளிர்த்த வெட்கத்தையும் வெட்கத்தை அடுத்து எழுந்த தலையசைப்பின் அர்த்தத்தையும் புரிந்து கொண்டாலும் புரியாதது போல் பாசாங்கு செய்த இளஞ்செழியன் புரியவில்லை பூ என்றான் ஏது புரியவில்லை அவள் அதுதான் உன் தோழி கவலைப்பட வேண்டாம் உறங்கிவிட்டாளா இல்லை அப்படியானால் வரமாட்டாள் நான் வருவதை மாடியிலிருந்து பார்த்தோம் தெரிந்துதான் அவளை அனுப்பிவிட்டு என்று அறையும் குறையுமாக சொல்லிவிட்டு இந்திர விழாவில் வெற்றி கொண்ட மாலையுடன் தன் கரங்கள் இரண்டையும் அவள் பூ உடலை சுற்றி வளைத்தான் இளஞ்செழியன் அந்த அணைப்பில் அவள் துவண்டு திரும்பினாள் அவள் மார்பு அவன் மார்பில் இணைந்தது அவள் இதயம் அவன் இதயத்துடன் உறவாடியது ஒரு வினாடி இருவரும் சுயநிலை மறந்தார்கள் அந்த உறவு அப்படியே நீடித்திருந்தால் அவள் மனதில் குவிந்திருந்த வெறுப்பு மலை வெடித்து இன்பச் சுனைக்கு இடமளித்திருக்கும் ஆனால் அந்த மலையை கெட்டிப்படுத்தவும் அவர்கள் உறவை அத்துடன் அறுக்கவும் வந்த காலாகினி போல ஜொலித்ததொரு அடையாளம் அவன் அணைப்பில் நெளிந்து திரும்பி ஏதேதோ இன்பக்கனவு கண்டு கொண்டிருந்த காதல் வெளிகளை அவன் மீது திருப்பிய பூவழகி அவன் கன்னத்தை நோக்கியதும் நெருப்பை மிதித்தவள் போல் அவன் பிடியிலிருந்து சட்டென்று திமிறி விலகி நின்றாள் அதுவரையில் கண்களில் சொட்டிய காதல் கோபத்துக்கு இடம் தந்தது இதழ்களில் தவழ்ந்த இன்ப நகை இகழ்ச்சி நகைக்கு இடம் கொடுத்தது என்ன பூவழகி என்று திடுக்கிட்டு கேட்டான் இளஞ்செழியன் ஒரு வினாடி அவனை சுட்டெரித்து விடுபவள் போல் பார்த்தாள் பூவழகி பிறகு கணல் கக்கிய சொற்களை உதிர்க்கவும் தொடங்கினாள் தாங்கள் சென்று வந்தது இகழ்ச்சி குரல் சாட்டையைப் போல் அவன் மீது இறங்க கேட்டாள் பூவழகி திடீரென்று அவள் போக்கில் ஏற்பட்ட மாறுதலின் காரணத்தை அறியாத இளஞ்செழியன் இந்திர விழா என்றான் இல்லை இல்லை காமன் பண்டிகை என்ன இது யாரவள் அந்த குங்குமக்கண்ணி குங்குமக்கண்ணியா ஹாமம்படை தலைவரே யார் முகத்தில் தங்கள் கண்ணத்தை புதைத்தீர்கள் சீச்சி கண்ணமாவது முகத்தில் புதைவதாவது தவறு தவறு எந்த அழகியின் முகம் தங்கள் மார்பில் புதைந்தது என்று கேட்டிருக்க வேண்டும் என்ன உளர்கிறாய் இதைக் கேட்டு அவள் மார்பகம் புயலினால் கிளப்பப்பட்ட கடலலைகள் போல் எழுந்து எழுந்து தாழ்ந்ததன்றி தரையில் மோதும் போதே அலைகள் சீருபனம் போல் வார்த்தைகளும் வெளிவந்தன உளறுவது நானா நீங்களா கண்ணாடியில் பாருங்கள் படைத்தலைவரே என்று படபடப்புடனும் ஆத்திரத்தால் உதடுகள் துடிக்கவும் வார்த்தைகளை உதிர்த்த வேளிர்குள செல்வி மீண்டும் தன்னை பிடிக்க வந்த இளஞ்செழியனின் கரங்களிலிருந்து திமிறிக் கொண்டு மாடிப்படிகளில் ஏறி ஓடிவிட்டாள் அவள் அப்படி திமிரி ஓடிய நேரத்தில் இளஞ்செழியனின் கரத்தையும் அவள் கரத்தையும் தழுவி நின்ற வெற்றி மாலை அருந்து கீழே விழுந்தது திக் பிரமை பிடித்த படைத்தலைவன் பூவழகியின் திடீர் மாற்றத்திற்கு காரணத்தை அறியாமல் ஒரு வினாடி அருந்து கீழே கிடந்த வெற்றி மாலையை பார்த்து கொண்டு நின்றான் வெற்றி மாலை தன் பூ தரையில் சிதறடித்து சிரித்து கொண்டிருந்தது அவன் தோல்வியைக் கண்டு அந்த மாலையில் இருந்த கண்களை கண்ணாடியில் திருப்பி தன் முகத்தை பார்த்த பின்புதான் உண்மையை உணர்ந்தான் இளஞ்செழியன் அவன் கன்னத்தில் படிந்திருந்தது ஒரு குங்கும பொட்டு மார்பிலும் பட்டிருந்தது அதன் தூள்கள் விரிவாக அத்தியாயம் ஒன்பது நிறைவடைந்தது